ஹாய் கேஸ் நாம் ராஜ்குமார் ஐம் ஸ்ரீலான் சார் டுடே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் டிவி கே விஜியோடைய மாநாடு ஃபிளெக்ஸ் பேனர் பிஸ்டல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும் சரிங்களா தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஸ்டில்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன் அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான் நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குமரன் நெட்ஒர்க் டாட் காம் ஓகேங்களா அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா நம்ம இந்த ரெண்டு வெப்சர் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம் குமரன் நெட்ஒர்க் டாட் காம் அண்ட் குமரன் நெட்ஒர்க் டாட் இட் சரிங்களா அந்த ரெண்டு வெப்சருக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைலிருந்து உங்களால் ஃப்ரீயாக ரோன் பண்ணிக்க முடியும் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன் அந்த லிங்க் யூஸ் பண்ணால் அந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க பேஜோடைய சென்டரில் உங்களுக்கு இந்த ஃபைல் டவுன் பண்ணுறதுக்காக டவுன்லோட் பட்டன் அண்ட் டெலகிராம் பட்டன் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம் ஸோ டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல் வந்து ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும் மறக்காம நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய டெலகிராம் சேனல் வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய இது போல் எந்த ஃபைலாக இருந்தாலும் சரி அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ ஜிப்பைல் பிஎஸ்டி மூணுமே நம்ம டெலகிராம் சேனல் இன்க்ளூட் நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம் உங்களால் வந்து எவரிடே வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா குமரன் நெட்ஒர்க் டாட் காம் இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் சம்டைம் வெப்சைட் என்னால் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்றவங்களாம் நீங்கள் நம்மளோட அஃபிஷியல் டெலகிராம் சேனல் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஃபைல்ஸ் எது இருந்தாலும் நீங்கள் அங்கே ஃப்ரீயாகவே ட்ரோன் பண்ணி ஆக்சஸ் பண்ணிக்க முடியும் எனவே நான் கொடுக்கக்கூடிய இந்த பீஸில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சேன் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் எனவே தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணணும்பா